ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் செயல்படுத்தப்படுவதன் காரணமாக நாட்டின் தொழில்துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்த தகவல்கள் இடம்பெறுகிறது. நாடு சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்தே இந்தியாவை உலகளாவிய உற்பத்தி மையமாக மாற்றுவது பற்றி தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வந்தது. எனினும் பிரதமர் திரு நரேந்திர மோடி பொறுப்பேற்ற சில மாதங்களிலேயே இத்திட்டத்திற்கு உயிரோட்டம் அளிக்கப்பட்டது. நாட்டில் முதலீடுகளை அதிக அளவில் ஈர்த்து புதுமை கண்டுபிடிப்புகளை ஊக்குவிப்பதோடு திறன் மேம்பாட்டை அதிகரித்து அறிவுசார் சொத்துக்களை பாதுகாக்கும் நோக்கத்துடன் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டது. பிரதமர் திரு நரேந்திர மோடி இத்திட்டத்தை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கி வைத்தார். உற்பத்திக்கு உகந்த கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதும் இதன் நோக்கமாகும். உற்பத்தித் துறையில் மட்டுமன்றி பிற துறைகளிலும் இந்தியாவில் தொழில் முனைவோருக்கு ஊக்கமளிக்கும் விதமாக புதிய நடைமுறைகள், புதிய கட்டமைப்பு வசதி, புதிய துறைகள் மற்றும் புதிய மனோபாவம் ஆகிய நான்கு முக்கிய அம்சங்களின் அடிப்படையில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. தொழில் முனைவோர் திறனை ஊக்குவிக்க தொழில் தொடங்குவதை எளிதாக்குதல் மிகவும் அவசியம் என்பதை உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் அங்கீகரித்துள்ளது. அதன்படி தொழில் தொடங்குவதற்கான சூழலை உருவாக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒரு தொழில் நிறுவனம் தொடங்கப்பட்டால் அது இயங்கும் காலம் வரை உரிமம் மற்றும் கட்டுப்பாடுகளிலிருந்தே விடுவிப்பதே முக்கிய நோக்கம். தொழில்துறை வளர்ச்சிக்கு அதிநவீன மற்றும் உதவிகரமான கட்டமைப்பு வசதிகள் இருப்பது மிகவும் அவசியமானதாக கருதப்படுகிறது. எனவே மத்திய அரசு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் அதிவேக தொலைத்தொடர்பு சேவையையும் ஒருங்கிணைந்த சரக்கு போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தும் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட தொழில் வழித்தடங்களையும் நவீன நகரங்களையும் ஏற்படுத்தி வருகிறது. தொழில்பேட்டை வளாகங்களில் ஏற்கனவே உள்ள வசதிகளும் மேம்படுத்தப்படுகிறது. புதுமை கண்டுபிடிப்பு மற்றும் ஆராய்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதுடன் அறிவுசார் சொத்துரிமை பதிவு நடைமுறைகளும் மேம்படுத்தப்படுகிறது. தொழிற்சாலைகளுக்கு தேவையான திறன்மிக்க தொழிலாளர்களை உருவாக்குவதற்காக திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அளிக்கப்படுகிறது. உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் உற்பத்தி, கட்டமைப்பு, சேவை சார்ந்த நடவடிக்கைகள் மற்றும் விரிவான தகவல் திரட்டுதல் என இருபத்தைந்து புதிய துறைகள் அடையாளம் காணப்பட்டு அது பற்றிய விரிவான தகவல்கள் இணையதளத்தில் பகிரப்பட்டுள்ளது. பாதுகாப்பு, ரயில்வே மற்றும் கட்டுமானத் துறைகளில் பெருமளவு அந்நிய நேரடி முதலீடு அனுமதிக்கப்படுகிறது.
முன்பு தொழில்துறையினர் அரசாங்கத்தை தங்களை கட்டுப்படுத்தும் அமைப்பாகத்தான் கருதி வந்தனர். இந்த மனநிலையை மாற்றும் நோக்கில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் அரசுக்கும் தொழில்துறையினருக்கும் இடையேயான தொடர்பில் தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் அரசாங்கம் தற்போது நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் தொழில்துறையினரின் பங்குதாரராக மாறியுள்ளது. அரசாங்கம் ஒரு கட்டுப்பாட்டாளராக அல்லாமல் தொழில்துறையினருக்கு உதவும் அமைப்பாக மாறியுள்ளது. உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் மத்திய அமைச்சர்கள், செயலாளர்கள், மாநில அரசுகள், தொழில்துறையினர் மற்றும் அறிவுசார் பங்குதாரர்கள் அடங்கிய கூட்டு முயற்சியாக மேற்கொள்ளப்படுகிறது. இத்தகைய கூட்டு முயற்சி காரணமாக அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள் இந்திய தொழில்துறையில் பெருமளவு முதலீடு செய்து வருகின்றனர். குறிப்பாக ரயில்வே, பாதுகாப்பு தளவாட உற்பத்தி, காப்பீடு மற்றும் மருத்துவ சாதன உற்பத்தி சார்ந்த தொழில்களில் அந்நிய நேரடி முதலீடு அதிக அளவில் ஈர்க்கப்பட்டு வருகிறது. உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் தொழில் தொடங்க விண்ணப்பிக்கும் நடைமுறைகளும் எளிதாக்கப்பட்டுள்ளது. தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த செயலிகள் வாயிலாக விண்ணப்பத்தின் நிலையை அறிந்து கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் அதிகார வர்க்கத்தின் ஆதிக்கம் தவிர்க்கப்பட்டுள்ளது. தொழில்துறையினருக்கு உரிமம் வழங்குவதை நெறிப்படுத்தி முறைப்படுத்தும் வகையில் உலகளாவிய சிறந்த நடைமுறைகள் பின்பற்றப்படுகிறது. அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதற்காக மத்திய வர்த்தக தொழில்துறைக்கு உட்பட்ட தொழில் ஊக்குவிப்பு மற்றும் சர்வதேச வர்த்தகத்துறை முதலீட்டாளர்களுக்கு உதவுவதற்கென முதலீட்டாளர் உதவி மையம் என்ற பிரத்யேக பிரிவு தொடங்கப்பட்டிருப்பதுடன் குறிப்பிட்ட நாடுகளைச் சேர்ந்த தொழில்துறையினரை ஈர்ப்பதற்காக ஜப்பான் பிளஸ், கொரியா பிளஸ் போன்ற குழுக்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் சம்பந்தப்பட்ட நாடுகளைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள் இந்தியாவில் முதலீடு செய்வதற்கு தேவையான முழு ஒத்துழைப்பையும் அளித்து வருகின்றனர். மேலும் தமிழகம் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் பாதுகாப்புத்துறை சார்ந்த தொழில் வழித்தடங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதுடன் தொழில் நகரங்களும் உருவாக்கப்பட்டுள்ளது. உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் உற்பத்தித் துறையில் விண்வெளி மற்றும் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி, மோட்டார் வாகனங்கள் மற்றும் உதிரி பாகங்கள், மருந்து பொருட்கள் மற்றும் மருத்துவ சாதனங்கள், உயிரி தொழில்நுட்பம் சார்ந்த தொழில்கள், மூலதனப் பொருட்கள், ஜவுளி மற்றும் ஆயத்த ஆடைகள், ரசாயனம், பெட்ரோ ரசாயனம், மின்னணு சாதன வடிவமைப்பு மற்றும் உற்பத்தி, தோல் பொருட்கள் மற்றும் காலணி தயாரிப்பு, உணவு பதப்படுத்துதல், நகை மற்றும் ஆபரணங்கள், கப்பல், ரயில்வே, புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, கட்டுமானம் போன்ற துறைகளில் முதலீடு ஊக்குவிக்கப்படுகிறது. அதேபோன்று சேவைத் துறையில் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் அதனை சார்ந்தவைகள், சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல், மருத்துவ சுற்றுலா, பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்து, கணக்கு பதிவியல் மற்றும் நிதிச் சேவைகள், ஒலி ஒளி பொழுதுபோக்கு, சட்ட சேவைகள், தொலைத்தொடர்பு, கட்டுமானம் சார்ந்த பொறியியல், சுற்றுச்சூழல் சேவைகள், நிதிச் சேவைகள் மற்றும் கல்வித்துறைகளிலும் முதலீடு ஈர்க்கப்படுகிறது.
இத்திட்டத்தின் இரண்டாவது கட்டத்தில் இருபத்தேழு துறைகள் மீது கவனம் செலுத்தப்படும் நிலையில் முதலீடுகளை ஈர்க்கும் பணியை மத்திய மாநில அரசுகள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்கள் மேற்கொண்டு வருகின்றன. உள்நாட்டு மற்றும் அந்நிய முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் ஊக்குவிப்பு பணியையும் இம்மூவரும் கூட்டாக மேற்கொள்வதுடன் சர்வதேச அளவிலான ஒத்துழைப்புகளை அதிகரிக்கவும் பாடுபட்டு வருகின்றனர். மத்திய அரசின் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளால் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் தவிர உள்நாட்டு மற்றும் அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. தொழில்துறையில் காணப்படும் வரி விதிப்பை நாடு முழுவதும் ஒரே சீரானதாக்கும் வகையில் சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதுடன் கார்ப்பரேட் வரி குறைப்பு, நிதிச்சந்தை சீர்திருத்தங்கள், பொதுத்துறை வங்கிகள் ஒருங்கிணைப்பு, நான்கு தொழிலாளர் சட்டங்கள் இயற்றப்பட்டது. தொழில் தொடங்குவதை எளிதாக்குதல், அந்நிய நேரடி முதலீட்டுக் கொள்கையில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதுடன் துறை சார்ந்த பிற சீர்திருத்தங்கள், அரசு கொள்முதல் ஆணைகள் வாயிலாக உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்தல், படிப்படியான உற்பத்தி திட்டம் போன்றவையும் செயல்படுத்தப்படுகிறது. இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட ஒரு கேள்விக்கு பதிலளித்த அப்போதைய மத்திய வர்த்தக தொழில்துறை இணையமைச்சர் திரு சோம் பிரகாஷ், சுயசார்பு இந்தியா தொகுப்பு திட்டங்கள், உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை, தேசிய கட்டமைப்பு திட்டம், தேசிய பணமாக்கல் திட்டம் போன்றவற்றின் மூலம் கோவிட் பத்தொன்பது தொற்று பாதிப்பால் ஏற்பட்ட சவால்களை வாய்ப்பாக மாற்றியதன் மூலமும் ஒற்றைச் சாளர அனுமதி உள்ளிட்ட பல்வேறு பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள் வாயிலாகவும் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். சுயசார்பு என்ற இலக்கை அடைய ஏதுவாகவும் நாட்டின் உற்பத்தி திறன் மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்கும் வகையிலும் உற்பத்தி சார்ந்த பதினான்கு முக்கிய துறைகளில் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டம் செயல்படுத்தப்படும் என இரண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்தி இரண்டு மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இத்திட்டத்தின் மூலம் நாட்டின் உற்பத்தி, வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சி, ஏற்றுமதி ஆகியவை அதிகரித்து வருவதாகவும் இதன் முழு பலன் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வாக்கில் தெரியவரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் நாட்டில் அந்நிய நேரடி முதலீடு அதிகரித்திருப்பதாகவும் அவர் கூறினார். இது தவிர அரசு மேற்கொண்ட சீர்திருத்தங்கள் காரணமாக அந்நிய நேரடி முதலீடுகள் அதிகரிக்க தொடங்கியிருப்பதாகவும் திரு சோம் பிரகாஷ் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டில் நாற்பத்தைந்து பில்லியன் டாலராக இருந்த அந்நிய நேரடி முதலீடு இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஓராம் நிதியாண்டில் சுமார் எண்பத்து இரண்டு பில்லியன் டாலர் அளவிற்கு அதிகரித்துள்ளதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் அந்நிய நேரடி முதலீட்டில் காணப்படும் இந்த போக்கு உலக முதலீட்டாளர்களிடம் முதலீட்டிற்கு மிகவும் உகந்த நாடாக மாற்றியிருப்பதாகவும் அவர் கூறினார். மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வரையிலான ஏழாண்டு காலத்தில் மட்டும் நானூற்று நாற்பது புள்ளி இரண்டு ஏழு பில்லியன் டாலர் அளவிற்கு அந்நிய நேரடி முதலீடுகள் வரப்பெற்றுள்ளது. இது அதற்கு முந்தைய இருபத்தோரு ஆண்டுகளில் வரப்பெற்ற அந்நிய நேரடி முதலீட்டை விட ஐம்பத்தெட்டு சதவீதம் அதிகமாகும்.
கோவிட் தொற்று பாதிப்பு நிலவிய இரண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்தி இரண்டு காலகட்டத்தில் கூட உற்பத்தித் துறையில் மொத்த மதிப்புக்கூட்டு நிலவரம் ஆக்கப்பூர்வ வளர்ச்சியை எட்டியது. உற்பத்தியை அதிகரிக்க அரசு மேற்கொண்ட பல்வேறு முயற்சிகளின் விளைவாக இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் ஐம்பத்து ஏழு மில்லியனாக இருந்த வேலைவாய்ப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் அறுபத்து இரண்டு புள்ளி நான்கு நான்கு மில்லியனாக அதிகரித்துள்ளதாகவும் திரு சோம் பிரகாஷ் தெரிவித்திருந்தார். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டு கடந்த ஆண்டுடன் பத்து ஆண்டுகள் நிறைவடைந்த வேளையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்ட செய்தியில் இதனை வெற்றிகரமானதாக்கிய அனைவருக்கும் பாராட்டு தெரிவித்துள்ளார். இதில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரும் முன்னோடியாக தொலைநோக்கு பார்வையுடன் புதுமையை புகுத்துபவர்களாக வெற்றி கண்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த கூட்டு முயற்சியின் வாயிலாக உலகின் கவனம் இந்தியா மீது ஈர்க்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வெளியிட்ட செய்தியில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் பத்து ஆண்டுகளை பூர்த்தி செய்திருப்பது மட்டுமன்றி உற்பத்தித் துறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்திருப்பதுடன் அதிக முதலீடுகளை ஈர்த்து வேலைவாய்ப்புகளையும் பெருமளவு உருவாக்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார். தொழில் தொடங்குவதை எளிதாக்குவதில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், டிஜிட்டல் மயமாக்கல், நடைமுறைகளை எளிதாக்குதல் போன்றவற்றின் காரணமாக உலகின் இரண்டாவது பெரிய செல்போன் உற்பத்தியாளராக இந்தியா உருவெடுத்திருப்பதையும் திரு பியூஷ் கோயல் நினைவு கூர்ந்துள்ளார். ஊழல் முறைகேடுகளுக்கு துளியும் இடமின்றி உள்நாட்டு மற்றும் அந்நிய முதலீடுகளை பெருமளவு ஈர்ப்பதையே நோக்கமாகக் கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வருங்காலங்களிலும் இதே நிலை நீடித்து உற்பத்தித் துறையில் வளர்ச்சி அதிகரிப்பதுடன் பொருளாதாரத்திலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இத்தகைய பின்னணியில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் வடிவமைப்பு மற்றும் உற்பத்தித் துறையில் இந்தியாவை உலகளாவிய மையமாக மாற்றும் என்பது அனைவரது எதிர்பார்ப்பாக உள்ளது. முதலீடுகளுக்கு உதவிகரமாக செயல்படுவதோடு புதுமை கண்டுபிடிப்பு முயற்சிகளை ஊக்குவித்து உலகத்தரம் வாய்ந்த கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தும் பணிகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உள்ளூர் உற்பத்திப் பொருளுக்கு குரல் கொடுப்போம் என்ற அரசின் முன்முயற்சி இந்தியாவின் உற்பத்தித் திறனை அதிகரிப்பதோடு மட்டுமின்றி இந்தியாவின் தொழில் திறனை உலக அரங்கில் பறைசாற்றும் என்பதிலும் ஐயமில்லை. இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்காம் ஆண்டுகளில் உலகளாவிய பொருளாதாரம் மந்த நிலையில் இருந்த வேளையில் இந்தியா இதனை தாக்குப்பிடித்து மீண்டெழுமா அல்லது மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்குமா என்ற மனநிலை மக்களிடம் காணப்பட்டது. இத்தகைய இக்கட்டான காலகட்டத்தில் நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்ற திரு நரேந்திர மோடி மேற்கொண்ட துணிச்சலான மற்றும் உறுதியான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்தியாவில் முதலீடுகளை அதிக அளவில் ஈர்க்கும் விதமாக உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டது. இதன் காரணமாக தொழில்துறையினரிடையே இந்தியா மீதான நம்பகத்தன்மை இதுவரை இல்லாத வகையில் அதிகரித்துள்ளது.
உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் முதலீட்டிற்கான கதவுகளை திறந்துவிட்டிருப்பதால் ஏராளமான தொழில் நிறுவனங்கள் இதனை பின்பற்றி உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த பொருளாதார நாடாக உருவெடுக்கும் வகையில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு வருவதுடன் நமது பொருளாதாரமும் நிலைத்தன்மை வாய்ந்ததாக மாறியுள்ளது. உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் முதலீட்டிற்கான கதவுகளை திறந்துவிட்டிருப்பதால் ஏராளமான தொழில் நிறுவனங்கள் இதனை பின்பற்றி உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த பொருளாதார நாடாக உருவெடுக்கும் வகையில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு வருவதுடன் நமது பொருளாதாரமும் நிலைத்தன்மை வாய்ந்ததாக மாறியுள்ளது.